ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் புறசமய தூடணம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான இறைவனை திருடர்களின் தலைவன், அதாவது உள்ளம் கவர் கள்வன் என பெருமையாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். உள்ளத்துளேதான் கரந்து எங்கும் நின்றவன் வள்ளல் தனைவன் மலர் உரை மாதவன் பொள்ளல் குரம்பை புகுந்து புறப்படும் கள்ளத்தலைவன் கருத்து அறியார்களே. உள்ளத்துள்ளேதான் கரந்து எங்கும் நின்றவன். இங்கே எங்கும் நின்றவன் என்றால் இறைவனாகிய பரம்பொருள் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். ஆனால் அவனே அவர்களை சிந்திப்பவன் உள்ளத்துக்குள்ளேயும் மறைந்திருக்கிறான் என்கிறார். வள்ளல் தலைவன் மலர் உரை மாதவன், வேண்டுவோருக்கு வேண்டியவர்களை அருளும் வள்ளலும் அந்த பரம்பொருளான சிவபெருமான், உயிருக்கு தலைவர். மனம் தாமரையில் வாழுகின்ற மாதவ செல்வனவன். பொள்ளல் குரம்பை புகந்து புறப்படும். இங்கே பொள்ளல் என்றால் ஓட்டை, குரம்பை என்றால் உடம்பு. ஓட்டைகளை உள்ள இந்த உடம்பு, 9 ஓட்டைகள் நம் உடம்பில். கண்ணிரண்டு, மூக்குத்துளை 2, காது 2, வாய் ஒன்று, கருவழி மலவழி என 9 ஓட்டைகள் கொண்ட இந்த குரம்பை, அதாவது உடம்பு, புகுந்து புறப்படும் கள்ளத்தலைவன் கருத்தறியாரே. 9 ஓட்டையுடைய இந்த உடம்பில் புகுந்து வெளிப்படும் திருடர்களின் தலைவன், கள்ளத்தலைவன், திருடர்களின் தலைவன். இந்த திருவுள குறிப்பு புற சமயத்தார்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் புறசமயத்தார் இறைவனை வெளியே தேடுவதால் உள்ளத்துக்குள்ளே மறைந்திருக்கும் அவனை அவர்களால் அறிய முடியாது என்றபடியால் பரம்பொருளான சிவபெருமானை திருடர் தலைவன் என வர்ணிக்கிறார். அடியவர்கள் மனதை அன்பால் கொள்ளை கொள்வன் என்பதால் உள்ளம் கவர் கள்வன் என்று கூறினாரே ஞான சம்பந்தர். அதே போல் இவர் நம்முடைய உடம்பில் 9 ஓட்டைகள் இருந்தாலும் அதற்குள் புகுந்து வெளிப்படுகின்ற திருடர்களின் தலைவன் என பரம்பொருளை வர்ணித்து பாடுகிறார். இதைத்தான் அவர் உள்ளத்துளேதான் கரைந்து நிற்கும் என்றவன் வள்ளல் தலைவன் மலர் உரை மாதவன் பொள்ளல் குரம்பை புகுந்து புறப்படும் கள்ளத்தலைவன் கருத்து அறியார்களே.
இறைவனாகிய பரம்பொருள் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். அவனே அவனை சிந்திப்பார் உள்ளத்துக்குள்ளேயும் மறைந்திருக்கிறான். வேண்டுவோருக்கு வேண்டியன அனைத்தையும் அருளுகின்ற வள்ளல் அவனே, நம் உயிர்க்கெல்லாம் தலைவன். மனத்தாமரையில் வாழும் மாதவச் செல்வனும் அவனே. 9 ஓட்டைகளை உடைய இந்த உடம்பில் புகுந்து வெளிப்படும் திருடர்களின் தலைவன். இந்த பாடலில் புறசமயத்தார் புரிந்து கொள்ள முடியாது. ஏனெனில் புறசமயத்தார்கள் இறைவனை வெளியே தேடுகிறார்கள். ஆனால் நம்முடைய சைவத்தில் உள்ளத்துக்குள்ளே மறைந்திருக்கின்ற பரம்பொருளான சிவபெருமானை நாம் தேடுகின்றோம். இதை அவர்களால் அறிய முடியாது. அதனால்தான் திருமூலர் இதனை திருடர்கள் தலைவன் என்றார். அடியவர்களின் மனதை அன்பால் கொள்ளை கொள்பவன் என்பதால் உள்ளம் கவர் கள்வன் என பரம்பொருளை வர்ணிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.